இப்போது தமிழ் சினிமாவில் நம்ம super star rajinikanth அவர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதுவும் சாதாரண வெற்றியில் இமாலய வெற்றியை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டத்தில் இருக்கார். ஏன்னா தர்பார், அண்ணாத்த தோல்விகளுக்கு பிறகு jailer ங்கிற ஒரு பெரிய பிளாக் பஸ்டரை கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மகள் இயக்கிய அந்த லால் சலாம் படமாகட்டும் vettaiyan எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறலை, சறுக்களை தான் சந்தித்தார் ரெண்டு படங்களுமே. ஸோ இப்போது lokesh kanagaraj இயக்கத்தில் coolie படத்தின் மூலம் மீண்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அபாரமான வெற்றியை பதிவு செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் அவர் இருக்கார். ஸோ rajini படம் அப்படி வந்த உடனே முன்ன வந்து rajini நடந்தாவே போதும், rajini பஞ்சு பேசினாவே போதும் அப்படின்னு இந்த நிலைமை மாறி இன்னைய ட்ரெண்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான படம் முழுக்க இருக்கிற ரத்தம் தெறிக்கிற வன்முறையும் இன்னொரு பக்கம் படு கிளாமர் காட்சிகளும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய ட்ரெண்டு. ஸோ அந்த ட்ரெண்டை jailer லேயே rajini ஃபாலோ பண்ணார். ஸோ ஒரு பக்கம் ரத்தம் தெறிக்கும் வன்முறை, இன்னொரு பக்கம் தமன்னாவை போட்டு காவாலா சாங்கையும் எடுத்தாங்க. ஸோ அந்த சாங் தான் அந்த படத்துக்கான முதல் மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டினே சொல்லலாம். ஸோ அந்த சாங் மிகப்பெரிய வெற்றி. கிட்டத்தட்ட அதே ஃபார்முலாவை இப்போ coolie படத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த படம் லோகேஷ் பாணி சொல்லவே தேவையில்லை, வேற லெவல் வன்முறையெல்லாம் தலை தெறிக்கும், அந்த அளவுக்கு வன்முறையாக இருக்கும். அதே சமயத்தில் jailer ஃபார்முலா பிரகாரம் எப்படி அங்கே காவாலா சாங்க்கு தமனாவோ அதே மாதிரி இங்கே அதே ஸ்டைலில் ஒரு கிளாமர் குத்து சாங் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஆட போகிறது pooja hegde தான் அப்படின்னு மீடியா தரப்பு அன்றே சொன்னது. அதை சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து சமீபத்தில் அதை உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா pooja hegdeவுக்கு அந்த ஒரு பாடலுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தமன்னாவுக்கு jailer படத்தில் சம்பளமாக கொடுத்தது ஒரு பாட்டுக்கு 5 கோடிகள் அப்படிங்கிறாங்க. ஆனால் pooja hegdeவுக்கு இந்த coolie படத்தில் 3 கோடி சம்பளம் அப்படிங்கிறாங்க. என்னதான் வந்து pooja hegde முன்னணி ஹீரோயினாக இருந்தாலும் தமன்னாவுக்கு ஃபேன் பேஸ் அதிகம். ஸோ அவங்க அதை விட கொஞ்சம் முன்னணி ஹீரோயின். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா தமன்னாவுக்கு 5 கோடிகளும் இப்போ pooja hegdeவுக்கு 3 கோடிகளும் வழங்கியிருக்காங்க. எது எப்படியோ இந்த சாங் இந்த படத்துக்கு மேலும் ஒரு பரவசத்தை கொடுக்க போகுது. வேற லெவலில் தெறிக்க விடுற டியூனை நம்ம anirudh தும் போட்டிருப்பாரு. ஸோ இன்னொரு காவாலா கூலியில் ரெடி அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.